Guruve Saranam நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் தரிசிக்க போற மகான் பேரு ஐயா சுவாமி என்கிற வீரபத்ர சுவாமி சித்தர். ஐயா சுவாமி என்கிற வீரபத்ர சுவாமி சித்தர். எங்க இருக்கு இவரோட சமாதி? அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டையிலேருந்து விருதுநகர் செல்லக்கூடிய பிரதான சாலையில மெயின் ரோட்லேயே இவருடைய சமாதி இருக்கு. இவர் எங்க பிறந்தார் அப்படிங்கிறதுக்கு மட்டும் ஒரு குறிப்பு இருக்கின்றதே தவிர இவர் எப்படி வளர்ந்தார், இவருடைய குடும்பத்தினர்கள் யார், எதுவுமே இல்லை. எங்க பிறந்தார்னா திருச்சுழிக்கு பக்கத்துல பள்ளிமடம்ங்கிற ஒரு கிராமத்துல பிறந்தார் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. பின் நாட்கள்ல இந்த ஊருக்கு வந்துட்டார், இந்த இடத்திலேயே இவர் காணப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இதே இடத்துல இவர் இருந்திருக்கார். இந்த சுவாமிகள் இந்த இடத்துல ஒரு ஆலயம் காணப்படுகிறது, வீரபத்ர சுவாமி கோவில்னு பேரு. இந்த பகுதியில சாலியர் இன மக்கள் அதிகம் வசித்தார்கள். இவருடைய சமாதியில பார்த்தீங்கன்னா பிள்ளையாரு, murugan, அந்த சாலிய மகரிஷிக்கு ஒரு சந்நிதி எல்லாமே இந்த இடத்துல சமாதியில இருக்கு. இந்த இடத்துக்கு வந்துட்டு இவர் என்ன முக்கியமா கொடுப்பார் அப்படின்னா விபூதி கொடுப்பார். யாராக இருந்தாலும், எந்த சித்தராக இருந்தாலுமே என்ன பிரசாதமாக கொடுக்குறாங்கன்னா விபூதி. இந்த விபூதிக்கு எத்தனை மகத்துவம் பாருங்க, எத்தனை நற்குணம் பாருங்க. ஒரு பசுமாட்டினுடைய சாணத்திலிருந்து பெறக்கூடியது விபூதி. நமது முன்னோர்களுடைய அந்த ஞானத்தை பாருங்க. அதிலிருந்து விபூதி தயாரித்து ஒரு கிருமி நாசினி, ஒரு பசுவினுடைய சாணம் அப்படிங்கிறதே எந்த விதமான தொற்றுகளும் ஏற்படாமல் பூச்சி பொட்டுகளை நம்ம வீட்டில் அண்ட விடாமல் செய்யும். அதனாலதான் அந்த காலத்துல ஒவ்வொரு வீட்டிலேயும் பசுக்களை வளர்த்தார்கள். அந்த பசு போகிற அந்த கோமியம், மூத்திரம் சொல்றோம் இல்லையா, அதுவாகட்டும் சாணமாகட்டும், இதெல்லாம் வீட்டுல எந்த விதமான நோய் நொடியும் வராது. அதனால தான் அந்த விபூதிக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. ஒரு பாட்டு வருமே, திருநீரில் மருந்திருக்கு தெரியுமான்னு ஒரு பாட்டு இருக்கு. அதனாலதான் shivan கோவில் போனா விபூதி, சித்தர்களுடைய சமாதிக்கு போனால் விபூதி. அந்த விபூதிக்கு அத்துணை மகத்துவம். நெற்றியில விபூதி இல்லாமல் இருக்கவே கூடாது. இந்துவாகப்பட்ட ஒருவர் நெத்தியில விபூதி இல்லாம இருக்கக்கூடாது. அதைத்தான் பிரசாதமா கொடுப்பார். ஒரு நாளைக்கு ஒரு அம்மா வீட்டுல ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை.
இந்த குழந்தை அழுறது, ஓன்னு அழுது அந்த குழந்தை. அப்ப சுவாமிகள் போறார், அந்த பக்கமா போறார். யார்? வீரபத்திர சுவாமிகள் போறார். அவரை கூப்பிட்டு, சுவாமிகளே என் குழந்தை அழுகுது, உடம்பு சரியில்லை சாமி, ஏதானு நீங்க பிரசாதம் கொடுக்கணும் அம்மா கேட்குறாங்க. இவர் விபூதியை கொடுக்கிறார். அந்த குழந்தைக்கு பூசி விடுறார். வியாதி அகல்கிறது. அப்ப சொல்றாராம், அப்ப சுவாமிகள் சொல்றாராம், இந்த இடத்துல ஒரு அம்மன் கோவில் வரும், இந்த இடத்துல தேர் ஓடும், இந்த வீதிகள்ல தேர் ஓடும் அப்படின்னு சொல்றாராம். சுவாமிகள் சொன்னது சில காலத்திற்கு பிறகு ஆயிரங்கண் மாரியம்மன் அப்படிங்கிற கோவில் அங்க வந்து அந்த கோவிலுடைய தேர் அந்த வீதிகள்ல ஓட ஆரம்பிச்சுதான். சுவாமிகள் எப்போதோ சொன்னார். இந்த சுவாமிகளுடைய காலமும் இருநூறு வருடங்களுக்கு முன்னால். நம்ம ponnambala swamigal பார்த்தோம் இல்லையா, sembakkam, அவரும் இருநூறு வருஷத்துக்கு முன்னால, இவரும் இருநூறு வருஷத்துக்கு முன்னால. ஒரு சன்னியாசி அப்படின்னா அவர் சாப்பிடணும், சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. நமக்குத்தான் பசி, எல்லாமே நமக்குத்தான், சன்னியாசிகளுக்கு கிடையாது. ஆனாலும் இவர் எப்படி தெரியுமா சாப்பிடுவாரா? இந்த சுவாமிகள், வீரபத்திர சுவாமிகள் எப்படி சாப்பிடுவார் தெரியுமா? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.